ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 17/9/2025 17/10/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதம் மிகவும் விசேஷமான மாதம். தட்சிணாயனத்தில் மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது. பித்திருக்களுக்குன்னே உண்டான மாதம், அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ வெங்கடாச்சலபதியை இது சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம். திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் கோல்சாரம்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குருவும், சிம்மத்தில் ஐந்தாவது ராசியான சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், ஆறாவது ராசியான கன்னியில் புதனும் சூரியனும், ஏழாவது ராசியில் செவ்வாய் அதாவது துலாத்தில், கும்பத்தில் சனி வக்கரம் இருக்கார், ராகுவும் இருக்கார். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா வரக்கூடிய மாற்றங்கள் 29/9/2025 புதன் கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு போகிறார். 8/10/2025 அப்போது வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் புனர்பூசம் மூணாம் பாதத்திலிருந்து குரு நாலாம் பாதத்துக்கு கடக ராசியில் போய் அதிச்சாரமாகி உச்சம் பெறுறார். இந்த குருவினுடைய அதிச்சாரம் தனியாக வீடியோ போடுறேன், அதை பாருங்க. ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றது தனியாக போடுறேன். ஏன்னா இது வருஷ கிரகம், கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு மேலே 4-5 மாதத்துக்கு மேலே குரு அங்கே இருக்க போகிறார். ஏன்னா வக்கரகதியும் அடைகிறார், ஒரு 2 மாதம் கழித்து வக்கரகதி அடைகிறார், அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போகிறார். மிதுனத்தில் வக்கரகதியிலேருந்து திரும்பியும் அவர் இதுவாகி பிப்ரவரி வரலும் இந்த வக்கரகதியிலேருந்து வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மார்ச்சில் தான் வரும். சரி, இந்த மாதத்தில் சுக்கிரனுடைய மாறுதல் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வர்றார் 10/10/2025 அப்போ. இந்த மாறுதல்களோடு இந்த மாதம் நடக்கிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது 21ஆம் தேதி மகாலய அமாவாசை, அதாவது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள். அதாவது தை அமாவாசை, மாலை அமாவாசை, ஆடி அமாவாசை இதெல்லாம் ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது. இந்த அமாவாசைகளில் நிச்சயமாக பித்திருக்களுக்கு உண்டான அதாவது கர்மங்களை செய்யக்கூடியதும் அதுக்கு இப்போ உண்டான கோவில்களுக்கு சென்று வருவதும் மிகவும் முக்கியம். அன்றைக்கி பித்திருக்களுக்கு உண்டான விஷயங்களை மட்டும்தான் செய்ய வேணும். புதுசாக ஆரம்பிக்கிறோம், ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது, படிப்பு ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. அன்றைக்கி பித்திருக்களுக்குன்னு சொல்லக்கூடிய நாட்கள், அதனால் அதற்குண்டான விஷயங்களை மட்டும்தான் செய்ய வேண்டும்.
அதாவது சாப்பாடு தானம் கொடுக்கலாம். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயா நவராத்திரி வருது. பெரிய விசேஷமான ஒரு, அதாவது இந்தியாவில் மிகவும் பிரசித்தி பெற்ற 9 நாட்கள் 9 அதாவது பெண் தெய்வத்தை வைத்து அதாவது வணங்கக்கூடிய காலகட்டம். ஒரு 9 நாட்களும் சரி மிகவும் ஏற்றமான காலம். முதல் 3 நாட்கள் பார்வதிக்கும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மிக்கும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதிக்கும், 9 நாட்கள் மிகவும் ஏற்றமான காலம். கடைசி 9வது நாள் சரஸ்வதி பூஜை, அதாவது ஆயுத பூஜை, இதெல்லாம் வரும். அது வந்து அதாவது 1/10/2025 அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை சொல்லுவாங்க. விஜயதசமி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அன்னைக்கு வந்து புதிதான விஷயங்களை ஆரம்பிப்பது ரொம்பவும் நல்லது. அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் 2/10/2025. புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற நாள். இதை தவிர பார்த்தாலேயானால் 2/10 அன்னைக்கு வந்து பார்த்தா அக்டோபர் 2 சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி, நம்மளுடைய தேசப்பிதாவினுடைய அதாவது பிறந்த தினமாக சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி. ஸோ அதனால் வந்து அதுவும் ரொம்ப விசேஷம். தேசத்திற்காக பாடுபட்டவர், தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக என்ன மாதிரியான ஏற்றங்கள், என்னென்ன விசேஷங்கள், மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர், இது வரலும் நீங்கள் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை அனுப்பிட்டு UTR number share பண்ணுங்க. உங்களுக்கு முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை PDF போடுறேன். அதில் சந்தி இருக்கான்றதை பார்க்குறேன். நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தி, அதை தவிர வந்து லக்ன சந்தி, லக்ன பாத சந்திகள் இருக்கிறத பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 50 வயசு 55 வயசில் இருக்கிறவா எல்லாமே இந்த பாத சந்தியில் வந்து ரொம்ப இந்த லக்னத்துக்கு இந்த தசை ரொம்ப நன்னாக இருக்கும்னு நினச்சின்னு இருப்போம். ஆனால் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா அதற்கு முந்தின பாதத்தில் பிறந்திருப்பார். எடுத்துக்காட்டாக பார்த்தாலே ஏனால் விசாகம் 3ஆம் பாதத்தில் பிறந்திருப்பார். ஆனால் விசாகம் 4ஆம் பாதம்னு எழுதி விருச்சிக ராசின்னு வச்சுட்டு இருப்பார். 3ஆம் பாதமாக இருந்ததுன்னா துலா ராசி. துலா ராசிக்கு துலா லக்னமோ துலா ராசிக்கு உண்டான சுபர்கள் வேறு, பாவர்கள் வேறு, சமமானவர்களும் வேறு. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு உண்டானவர்களும் வேறு. அதனால் வந்து பார்த்தோம்னா இப்போ நல்லது நடக்கும்னு நினச்சின்னு யாராவது ஜோசியத்தில் சொல்லியிருப்பா, எழுதி வச்சதை பார்த்து. அதில் வந்து பார்த்தாலேயானால் ஒரு மாறுதலாகி உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அடிபட்டுட்டே இருக்கும். அதனால் அதை முதல்ல ஒழுங்காக பார்த்து சந்தியை சரியாக பார்த்து செஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம், இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைமைகள், இன்றைய நிலைமையில் இருக்கக்கூடிய கோல்சாரம் நிலைமைகள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்றத சொல்கிறேன். இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் மலர்ச்சியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன வருது, அதில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம், என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன்.
இப்போது மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. இவ்வளவு நாளாக மீனராசிக்கு பார்த்தால்னா ஒரு பெரிய பின்னடைவுன்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்திருக்கும். ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி, ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. ராகுவும் 12ஆம் இடத்துல, தேவையற்ற செலவுகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தேன்னா அதாவது இவ்வளோ நாளாக சுப செலவுகள் நடந்துட்டுருக்கும், உடல் நலத்தில் பின்னடைவு இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து செலவுகள் தேவையற்ற செலவுகள் இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் பிரயாணங்கள்லாமும் இருக்கும். ஏன்னா குரு 8/10/2025 அன்றைக்கி மாறுறார். இந்த மாற்றம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் அதாவது மீனராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆனால் பார்த்தலையானால் 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால நிச்சயமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கார், சுக்கிரன் இருக்கார், 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். இது வந்து அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. சூரியன் 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல, 7ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போய் உச்சம் பெற்று போய் இருக்கிறது. இதன் மூலியமாக எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு தொல்லைகள் வரும். அதை தவிர வந்து பார்த்தோம்னா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குடும்பஸ்தான அதிபதியான செவ்வாய் 8ஆம் இடத்துல போயிருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். மீனராசிக்காரர்கள் அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை நிச்சயமாக கடுமையான பேச்சை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா செவ்வாயையும் வந்து சுபகிரகங்கள் பார்க்கல, அதே மாதிரி 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் சுபகிரகங்கள் பார்க்கல. அதனால் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 17/9/2025 17/10/2025 வரலும் உண்டான காலம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த புரட்டாசி மாதத்தில் பொதுவாகவே பார்க்கும்பொழுது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் பலன்களை சொல்லுவோம். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி சப்தமத்தில் போய் நிற்கிறார். எப்போவுமே 6, 7, 8 சேர்ந்து சப்தமத்தில் போய் இருக்கிறதெல்லாம் அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. அதுவும் சூரியன் 7ஆம் இடத்துல போய் நிற்கிறார் அப்படின்னா கடன் தொல்லை, வம்பு வழக்கு இது எல்லாமே வந்து சேரும். பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு. கூட்டாளிகளை நம்பாதீங்க, ஜாகிரதையாக இருங்கோ, பொறுமையாக இருங்கோ. எந்த ஒரு டெசிஷனும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். தேவையில்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் போட்டுறாதீங்க, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
அது 7ஆம் இடத்துல பார்த்தேனால் புதன் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார், உச்சம் பெற்று போயிருக்கார், மூலத்திரிகோண வீட்டில் இருக்கார். அதனால் எதிர்பாலினத்தவரும் சரி கூட்டாளிகளும் சரி உங்களை விட ரொம்ப கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எடுக்கிற டெசிஷன் அவங்க நிச்சயமாக நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 29ஆம் தேதி 29/9/2025 அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா புதன் 7ஆம் இடத்துலேருந்து அகெயின் 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது. ஸோ அதுவும் வந்து அந்த அளவுக்கு விசேஷம் கிடையாது. மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுக்கும். ஆனால் 7ஆம் அதிபதினு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகள் மிகவும் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் குறையும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வீட்டை விட்டு நாட்டை விட்டு பிரிந்து வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தாலேயானால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு குருவினுடைய மாற்றம் நல்ல ஏற்றம் கிடைக்கும். குருவினுடைய மாற்றம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியை பார்க்குறது பெரிய ஏற்றம். உடல் நலத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். அது 8/10/2025 நடக்கும். ஆனால் இந்த மாசத்து கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல போய் இருக்கிறது அந்தளவு விசேஷம் இல்லை. கூட்டாளிகளால் நிச்சயமாக தொல்லை. புதிய முயற்சிகள் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் எடுக்காதீங்க, ஜாகிரதையாக இருங்கோ. பேச்சில் கொஞ்சம் கடுமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய கடைசியில், அதாவது 10/10/2025 இந்த இவருடைய அதாவது சுக்கிரனுடைய மாறுதல் இருக்கும். அவர் 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார், 7ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். 8ஆம் அதிபதி நீச்சப்பட்டு போகிறதும் 7ஆம் அதிபதியோட பரிவர்த்தனை ஆறுது, இதெல்லாம் வந்து நல்ல விசேஷம் கிடையாது. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் குடும்பத்தில் சலசலப்புகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வெளியூர் போகக்கூடிய பாக்கியங்கள் வந்ததே ஆனால் கண்டிப்பாக போங்க. இல்லைன்னா வீட்டில் சேர்ந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பான பிரச்சனைகள் இந்த மாதம் வரும். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற செலவுகளும் வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய முயற்சிகளும் சற்று பின்னடைவு ஏற்படும். சில நாட்கள் முயற்சியை எடுக்க வேண்டாம்னு சொல்லுவோம். அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லுவோம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் போக வேண்டாம்னு சொல்லுவோம். ஒருவேளை போக வேண்டி வந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, குளத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு குளத்துலேருந்து அல்லிப்பூ கொண்டு போய் சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த சந்திராஷ்டமம் எந்தெந்த நாளைக்கு வருது உங்களுக்கு அப்படின்னு பார்த்தேன்னா 23/9/2025 26/9/2025 வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். இதில் வந்து புதுசாக முயற்சிகள்லாம் எடுக்காதீங்க, பொறுமையாக இருங்க. இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்கள், அதை தவிர கடல் இது சொல்கிற பிராணிகள் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதை தவிர தங்கம் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, அதை தவிர வந்து இந்த எஜுகேஷ்னல் ஆப்ஸு அதெல்லாம் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்கோ. அடிஷ்னலாக இன்வெஸ்ட்மெண்ட்டு போட வேண்டியிருக்கும். கல்வி கூடங்கள் நடத்துகிறவங்க இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வந்து நாமக்கல்லில் போய் நரசிம்மரை சேவிச்சுட்டு வாங்க, ஆஞ்சநேயரையும் சேவிச்சுட்டு வாங்க. அதாவது இது ரெண்டுத்தையும் பண்ணிட்டு வந்தேலையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றமும் நிச்சயமாக வந்து சேரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.